நம்ம ஒரு வசனத்தை தியானிக்கலாம். நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம்.
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள்.
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் உள்ளது. சோ இது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு காரியம். இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். என்ன பண்ணா, மரணமா இருக்கட்டும் ஜீவனா இருக்கட்டும், அது வந்து நாக்குல தான் இருக்குது அப்படின்ட்டு. அது என்னுடைய மரணமா இருக்கட்டும் மற்றவருடைய மரணமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் நாக்குல தான் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அப்ப நீங்க ஒருத்தங்களை சபிச்சீங்க அப்படின்னா அது நடக்கும். நீங்க ஒருத்தங்களை ஆசீர்வதிக்கிறீங்க அப்படின்னா நடக்கும். நீங்க நெகட்டிவா பேசுறீங்க அப்படின்னா நடக்கும். நீங்க பாசிட்டிவா பேசுறீங்க அப்படின்னா நடக்கும். நீங்க என்ன பேசுறீங்களோ அதுதான் அப்படின்றது ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அப்ப நான் பேசும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமா பேச வேண்டியது ரொம்ப அவசியம். ரொம்ப கவனமா பேசணும். கவனமா பேசுறது அப்படின்னா, ஒரு ஒரு சூழ்நிலையில உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நீங்க என்ன பேசணும் அப்படின்றத நீங்க தான் முடிவு பண்ண போறீங்க. இப்ப வந்து நான் பாட்டிகிட்ட பேசுறேன். பாட்டிகிட்ட பேசும்போது அஹ் உங்களுடைய நோயை பத்தி நான் கேட்கிறேன் அப்படிங்கும் பொழுது அது வந்து ஒருவேளை உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், என்னடா இது நோயை பத்தி கேட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்றது. இன்னொன்னு, நான் நோய் நோயின்னு நோயை பத்தியே பேசிட்டு இருக்கும் பொழுது அது நான் நோயை பத்தி தான் பேசுறேன். அப்ப அது வந்து பெருகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ எதை பத்தி நான் பேசுறேனோ அது வந்து அதுதான் முக்கியப்படுத்தப்படும். யாரை பத்தி பேசுறேன், எதை பத்தி பேசுறேன். இப்ப வந்து நம்ம ஒருத்தங்க ஒரு இடத்துல போயிட்டு நீங்க பெரிய ஆளுங்க, எவ்வளவு பெரிய காரியம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கி அங்க அவரை பத்தி தான் பேசுறேன். அப்ப அவரு தான் வந்து அங்க ஹைலைட் பண்ணப்படுவார். அப்போ உங்களை கொண்டு ஆண்டவர் எவ்வளவு பெரிய காரியத்தை பேசி செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க ஆண்டவரும் வந்துடுறாரு. அப்ப நான் பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எதை பேசுறேன் அப்படின்றது மிக மிக அவசியமா அதை வந்து நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணணும். நான் எதை பேசுறேன், எதுக்காக பேசுறேன், எப்படி பேசுறேன் அப்படின்றது. சோ இந்த இடத்துல சொல்லப்படுது மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ரெண்டே ரெண்டு விஷயத்தை நான் காட்டி கொடுக்குறேன். அவங்க நாக்க எப்படி பயன்படுத்தினால என்ன ஆனாங்க அப்படின்றது. நியாயாதிபதிகள் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது. இந்த இடத்துல ஒரு மனுஷனை வந்து அடிமையா கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்ப நல்ல பலசாலி, ஆண்டவர் அவன்கிட்ட வந்து வாக்கு கொடுத்திருக்கிறாரு, நீ வந்து ரொம்ப பலசாலியா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப இவர் வந்து அடிமையா கூட்டிட்டு போயிட்டாங்க. கூட்டிட்டு போன இடத்துல இவர் ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க. பதினாறு இருபத்தி ஒன்பது முப்பது. நியாயாதிபதிகள் பதினாறு இருபத்தி ஒன்பது முப்பது.
சிம்சோன் அந்த வீட்டை தாங்கி நிற்கிற இரண்டு நடுத்தூண்களில் ஒன்றை தன் வலது கையினாலும் மற்றொன்றை தன் இடது கையினாலும் பிடித்துக் கொண்டு, என் ஜீவன் பெலிஸ்தரோடே கூட
என் ஜீவன், அவன் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான், என் ஜீவன் பெலிஸ்தரோட கூட மடிய கடவது.
பெலிஸ்தரோடே கூட மடியக்கடவது என்று சொல்லி, பலமாய் சாய்த்த அந்த வீடு அதில் இருந்த பிரபுக்கள் மேலும் எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது.
ஆஹ் ஆஹ் சோ அதுக்கு முன்னாடி அவர் இன்னொரு வா- விஷயம் சொல்றாரு. வாசிங்க, முன்னாடி வசனம் வாசிங்க. கர்த்தரை நோக்கி அவர் வந்து அஹ், ஒரு அடிமையா போயிட்டாரு. அடிமையா போனதுக்கு அப்புறம் ஆண்டவர்கிட்ட போய் சொல்றாரு, ஆண்டவரே, ஆஹ்
கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வையாய்
ஆஹ் கர்த்தராகிய ஆண்டவரே, ஆஹ் கண்ணை புடுங்கிட்டாங்க. அடிமையா கூட்டிட்டு போய் கண்ணை புடுங்கிட்டாங்க. அப்ப இந்த அண்ணன் ரெண்டு கண்ணை புடுங்கிட்டான் ஆண்டவரே, இதுக்கு நான் வந்து பதில் செய்யணும், அதுக்காக இந்த ரெண்டு கண்ணுக்கு தீர்வையாய் ஆஹ் ஆஹ்
பெலிஸ்தர் கையிலே பழிவாங்கும்படிக்கு இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனே பலப்படுத்தும் என்று சொல்லி.
ஆஹ் அப்போ இவரு ரெண்டு விஷயம் சொல்றாரு. ஒண்ணு, என்ன நினைச்சிருங்க, ஒரு தடவை மட்டும் என்ன நினைங்க, என்ன பலப்படுத்துங்கன்னு சொல்றாரு. ஆண்டவர் அதையும் செய்யறாரு. அதுக்கப்புறம் என் ஜீவன் பெலிஸ்தரோட மடிய கடவுதுன்னு சொல்றாரு, அதையும் செஞ்சுட்டாரு. அப்ப பலப்படுத்துங்கன்னு சொல்றாருல்ல, இவர் வந்து அடிமையா போயிட்டு வந்து ஆண்டவருடைய சொல்ல கேட்காம ஒரு பாவம் பண்ணிட்டாரு. பாவம் பண்ணதுனால அடிமையா போயிட்டாரு. அப்ப நீ பாவம் பண்ணிட்ட பாவி, அடிமையா போயிட்ட. அப்ப அடிமையா போனதுக்கு அப்புறம் நான் உன் பேச்சையே கேட்க கூடாது, அதுதான் ஆண்டவர். ஆனா இவர் பேச்ச கேட்கிறாரு. என்ன, ஒரு தடவை என்ன பலப்படுத்துங்க ஆண்டவரே, நான் வந்து இது ஒரே ஒரு தடவை நான் பழி வாங்கிடுறேன் அப்படின்னா சரின்னு கேட்டார், பேச கேட்டார். கேட்டதுக்கு அப்புறம் இவருக்கு ஒருவேளை ஒரு கில்ட்டி கான்சியஸ் இருந்திருக்கும். சரி, நான் பாவம் பண்ண வந்தானே, என்ன போயிட்டு ஆண்டவர் எப்படி உயிரோட வச்சுட்டு இருப்பாருன்னு நினைச்சிட்டு நானும் இவன் கூட செத்துறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூணை பிடிச்சு சாய்க்கிறாரு. தூண் எல்லார் மேலையும் விழுது, இவன் மேலையும் விழுது, இவன் செத்துடுறான். அப்போ இந்த இடத்துல அவர் ஒரு பாசிட்டிவா சொல்லியிருந்திருக்கலாம், ஒரு தடவை நான் நினைச்சு பாருங்க ஆண்டவரே, நான் இன்னும் கொஞ்ச நாள் இருந்து நான் வந்து நல்லா வாழ்ந்துடுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கண்டிப்பா ஆண்டவர் வந்து பொழைக்க வச்சிருப்பாரு. அது எவ்வளவு பெரிய தூணா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய வீடா இருக்கட்டும், அவங்க மேல விழுந்தாலும் அவன் வந்து பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண்டவர் நினைச்சா முடியும். ஆனா அவர் அப்படி செய்யாம, ஆண்டவர் நீ எப்படி என்ன நினைக்க போறாரு, என் மேல கோவமா தான் இருப்பாருன்னு நினைச்சுக்கிட்டு நானும் செத்துடுறேன் ஆண்டவரே அப்படின்ட்டு. அப்ப அதை செஞ்சவருக்கு இதை செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்ப நான் பேசக்கூடிய வார்த்தைகள் நல்லதோ கெட்டதோ, நடக்குதோ நடக்கலையோ, நல் வார்த்தைகள் எனக்கு என்ன வேணுமோ அதை பேசணும். நீங்க கொடுக்க மாட்டீங்கன்னு தெரியும், இருந்தாலும் கேட்கறேன் அப்படின்னு கேட்கும்போது எப்படி இருக்கும் இல்லையா? அப்ப நம்ம அப்படி கேட்கக்கூடாது. நாங்க வந்து இது ஒரு இடத்துல வே- வே- வேலை பார்க்கும்போது வயசானவங்க கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தோம், ஓல்டேஜ் ஹோம்ல. அப்ப வந்து நாங்க லிஸ்ட் எழுதுவோம், உங்களுக்கு என்னென்ன ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்ட்டு. வார வாரம் அவங்க கிட்ட வந்து ஸ்நாக்ஸ் என்னெல்லாம் வேணும்னு எழுதி அவங்களுக்கு வாய் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ ஒரு பாட்டிகிட்ட போய் நாங்க கேட்டுட்டு இருக்கிறோம் என்னெல்லாம் வேணும் அப்படின்ட்டு. அவங்க பழம், பிரெட்டு, பிஸ்கெட்டு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு சுகர் இருக்குதுல்ல, இதெல்லாம் தரமாட்டாங்களே. தரமாட்டாங்க தான், இருந்தாலும் எழுதுங்க, ஒரு வேளை தந்துட்டாங்கன்னா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு விசுவாசமே இல்லாம நான் ஒரு விஷயத்த சொல்றது அப்படின்றது சரி கிடையாது. அப்போ என்னுடைய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். நீங்க வார்த்தையா வெளியே விடும் பொழுது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க ஆண்டவருக்கு முன்னாடி பேசணும். கிடைச்சா கிடைக்கட்டும் அப்படின்ற மாதிரி இல்ல, ஆண்டவர் என்ன கொடுத்தா கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்கா பேசும் பொழுதுதான் ஆண்டவர் அதை தருவார். இன்னொரு இடத்துல பாருங்க, அவரும் சாக கிடக்கிறவர் தான். அவர் என்னுடைய வாழ்க்கையை வந்து எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டாரு பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் இருபதாவது அதிகாரத்துல மூணாவது வசனம். ஆண்டவர் ஒரு மனுஷன் கிட்ட, ஒரு ராஜா கிட்ட பேசுறாரு, நீ செத்துருவப்பா, உன்னுடைய டைம் முடிஞ்சிருச்சு, உன்னுடைய உயிரை எடுத்துக்க போறேன், நீ வந்து உன்னுடைய காரியங்கள் எல்லாம் ஒழுங்கு பண்ணிக்கோ, வீட்டுல செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு முடிச்சிரு, உன்னுடைய ஜீவன் போக போகுது அப்படின்ட்டு ஒரு தீர்க்கதரிசி மூலமா சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறமே நடக்குது பாருங்க.
ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக
ஆஹ் அவன் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், நீ செத்துருவன்னு ஆண்டவரே சொல்லிட்டு உன் டைம் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், நீ வாழ வேண்டிய நேரம் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாரு. இவன் திரும்ப ஆண்டவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்றான், கர்த்தாவே ஆஹ் ஆஹ்
நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான்.
ஆஹ் விண்ணப்பம் பண்றான். அவன் வந்து கேட்கறான், ஆண்டவரே ஒரு தடவை மட்டும் ஆண்டவரே, எவ்வளவு நான் உண்மையா நடந்தேன், இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்து நான் வந்து ஏதோ செஞ்சுட்டு போறேன் ஆண்டவரே அப்படின்ட்டு இன்னும் கொஞ்ச நாள் கேட்கிறான். அடுத்த வசனம்.
எசேக்கியா மிகவும் அழுதான்.
ஆஹ்
ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு
அப்ப ரொம்ப அழுததுனால ஆண்டவர் வந்து அந்த ஏசாயாங்கிற தீர்க்கதரிசிட்டு சொல்றாரு. ஆஹ்
பாதி முற்றத்தை விட்டு அப்புறம் போகிறதற்கு முன்னே கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர் சொன்னது, நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன்.
உம் ஆஹ் ஆஹ் உம் உன் விண்ணப்பத்தை கேட்டு கண்ணீரை கண்டேன். ஆஹ் ஆஹ்
மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய்.
உம் நாட்களோட பதினஞ்சு வருஷத்தை அவர் கூட்டி கொடுக்கிறாரு.
உன் நாட்களோடு பதினைந்து வருஷங்களை கூட்டுவேன்.
பாருங்க, அங்க ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கும் சாகிற நிலைமை தான். அப்ப இவர் நினைச்சுக்கிட்டாரு, அவ்வளவுதான் என் காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு என் உயிரையும் எடுத்துக்கோங்க ஆண்டவரேன்னாரு. அதுவும் நடக்குது. இங்க ஆண்டவரே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க, இன்னும் கொஞ்சம் வருஷம் வாழணும்னு கேக்குறாரு, அதுவும் நடக்குது. அப்ப ஆண்டவருக்கு நீங்க என்ன கேக்குறீங்களோ அது நடக்கும். நீங்க பாவியா பாவம் பண்ணவங்களா எது அதெல்லாம் ஆண்டவர் பாக்குறது கிடையாது, நீங்க கேட்கறது நடக்கும். அப்போ நீங்க வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது பாசிட்டிவா கேளுங்க. ஆண்டவர் இந்த நோய் குறையுமா குறையாதா அதெல்லாம் வேற விஷயம். மோசேன்னு ஒரு மனுஷன் இருந்திருக்கிறாரு, சாகுற வரைக்கும் அவர் நோய் இல்லாம இருந்திருக்கிறாரு. அந்த வசனத்தை வாசிக்கலாமா?
மரிக்கிற போது
மோசே மரிக்கிற பொழுது, சாகும் பொழுது நூற்றி இருபது வயதா இருந்தான்.
நூற்றி இருபது வயதாய் இருந்தான். அவன் கண் இருளடையவும் இல்லை,
அவன் கண்ணு வந்து மங்கலாகல, இருள் அடையல, அவன் பலன் குறையவும் இல்லை.
அவன் பெலன் குறையவும் இல்லை.
சோ இதை வந்து நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு காரியம். அவன் கண்ணு மங்கல அப்படின்னா வயசாச்சுனாக்கி ஆட்டோமேட்டிக்கா கண் பார்வை குறைஞ்சிக்கிட்டே வரும். இதை டாக்டர் எல்லாம் சொல்றதுதான், வயசாச்சுன்னா கண் பார்வை குறைஞ்சிட்டே வரும். அவன் கண் மங்கல, கண்ணாடி போடல, அவருடைய பலன் குறுகல, அவன் வந்து அப்பவும் நடந்து போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். அவன் வந்து ஃபுல் டிராவல் தான், ஃபுல் வாக்கிங் தான். அப்போ நடக்கக்கூடிய ஒரு பலன் வந்து ஆண்டவர் கொடுத்துருக்கார். சோ இந்த வசனத்தை சொல்லி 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 நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, மோசேயை வந்து நீங்க அப்படி பலப்படுத்தி இருக்கிறீங்கன்னா என்ன ஏன் செய்ய மாட்டீங்க, என்னையும் அதே மாதிரி பலப்படுத்துங்கன்ட்டு நாங்க வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். வார வாரம் எங்க குரூப்ல ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். கிறிஸ்தவர்கள் எல்லாருக்குமே வந்து மோசேயை போல நல்ல ஒரு பலன் வேணும் அப்படின்றதுக்காக நாங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். சோ இதே மாதிரி நம்மளும் ஒவ்வொருத்தவங்களும் இதுக்காக ஜெபிக்கணும். ஏன்னா நம்ம கடைசி காலத்துல ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கு இப்போ வந்து நம்ம செலவு பண்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது. சோ அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளை பலப்படுத்தணும். அதை செலவு பண்றது ஒரு பகுதி, இன்னொன்னு அதனால ஏற்படக்கூடிய உடம்பு வலி அப்படின்றதும் கஷ்டம் தான். அப்போ இது எல்லாத்தையும் நம்ம பேலன்ஸ் பண்றதுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் தாங்க ஆண்டவரே. சோ உடம்பு வலியும் நான் தாங்கிட்டு இருந்தாலும் ஊழியம் அப்படின்றது தடைபடதான் செய்யும். அப்போ எனக்கு இந்த நோய் வர்றதுனால பல பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது. சோ இந்த பிரச்சனை எதுவுமே இல்லாம விடுதலையோடு அவர் கடைசி வரைக்கும் ஊழியம் பண்ணாரு. மோசே நூத்தி இருபது வருஷம் வரைக்கும் ஊழியம் பண்ணாரு. அதுக்கப்புறமேட்டு தான் ஆண்டவர் எடுத்துக்கிட்டார். அதே மாதிரி நானும் என்னுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் ஊழியம் பண்ணிட்டே இருக்கணும், உமக்காக ஓடணும் அப்படின்ற ஒரே ஜெபத்தை மட்டும் நம்ம திரும்ப திரும்ப வைக்கும் பொழுது நம்முடைய வார்த்தைகளை ஆண்டவர் கேட்பார். கேட்டு எனக்கு என்ன நோய் இருந்தாலும் குணப்படுத்தி, எனக்கு என்ன பலவீனம் இருந்தாலும் பலப்படுத்தி என்னை நடத்துவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதனால நீங்க வந்து சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, லாஜிக்கா இந்த இடத்துல திங்க் பண்ணக்கூடாது. அஹ் நம்ம வந்து அந்த காலத்துல மோசே வந்து நல்ல சாப்பாடு சாப்பிட்டாரு, நல்ல ஹெல்த்தியா இருந்தாரு, கிளைமேட்லாம் நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து சாப்பாடு சரியில்லை, கிளைமேட்லாம் மாறிடுச்சு, தண்ணி வரைக்கும் இன்னைக்கு வந்து கலப்படத்துலதான் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால நம்மளுடைய ஹெல்த் அப்படிதாங்க இருக்கும் அப்படின்ட்டு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆஹ் நம்ம வந்து ஆண்டவர் விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் எப்படினாலும் நடத்துவதற்கு வல்லமை உள்ளவர். இது சூப்பர் நேச்சுரல் தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். சோ அதனால ஆண்டவர் நம்மளை பலப்படுத்தணும் அப்படின்ட்டு நம்ம கேட்கும் பொழுது ஆண்டவர் நம்மை பலப்படுத்துவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.